சார், உங்க ஒய்ஃப் என்ன சார் பண்றாங்க?
அவங்க ஒன்றும் பண்ணல சார், சும்மா தான் வீட்டுல இருக்காங்க, ஹவுஸ் ஒய்ஃபா. எதுக்குமே பிரயோஜனப்படாத ஒருத்திய பத்தி பேசுறதே வேஸ்ட்.
சார், உங்க ஒய்ஃப் டெய்லி காலைல எத்தனை மணிக்கு எழுந்திருக்காங்க?
என்ன ஒரு ஃபைவ் ஓ கிளாக் எழுஞ்சுப்பாங்க.
எழுந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க?
எனக்கும் பசங்களுக்கும் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் ரெடி பண்ணிடுவாங்க. அப்புறம் பசங்க ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அனுப்பிடுவா.
அப்புறம் சார்?
அப்புறம் என்ன சார், பிரேக்ஃபாஸ்ட் எடுத்து வைப்பா. வீட்டுல இருக்கிற சின்ன சின்ன வேலைங்க, துடைக்கிறது, பெருக்கிறது, அப்புறம் மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி வாங்குறது, அவ்வளவுதான் சார்.
அப்புறம் சார்?
அப்புறம் என்ன சார், நைட் எல்லாருக்கும் டின்னர் ரெடி பண்ணிடுவா. சாப்பிட்டு முடிச்ச உடனே பாத்திரம் எல்லாம் கழுவி வைக்க ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் வந்து படுத்துருவா. அவ்வளவுதான் சார், அவளை பத்தி பேசுறதுக்கு வேற எதுவுமே இல்ல.
என்ன சார், காலையில அஞ்சு மணிக்கு எழுந்து நைட்டு பதினோரு மணிக்கு தான் தூங்குறாங்க. ஆனா நீங்க என்னன்னா அவங்க எந்த வேலையும் பண்ண மாட்டாங்க, வேஸ்ட்னு சொல்றீங்க. ஹவுஸ் ஒய்ஃப் வேலை தான் சார் இந்த உலகத்திலே ரொம்ப கஷ்டமான வேலை.